வருகின்ற திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள். எதையுமே எதிர்பார்க்காமல் இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நல்லதை அந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு கொடுத்து விடுவான் என்பதாக பலஸ்ருதியாக கொண்ட ஒரு வரி மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 2 நாள் முன்னதாகவே பதிவிடுறதுக்கு காரணம், கட்டாயம் அன்றைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும், கிருஷ்ண பகவானுடைய அருளை பெற வேண்டும்ங்கிற நோக்கத்துக்காக தான். நம்முடைய வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்று நமக்கு தெரியாது. இது நடக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்று கடவுளிடம் புலம்பி கேட்காதீர்கள். சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நிச்சயமாக தானாகவே நடக்கும். அதற்காக குறிக்கோள் இல்லாமல், வாழ்க்கையின் ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழக்கூடாது. குறிக்கோள் என்பது வேறு, லட்சியம் என்பது வேறு. கட்டாயம் நாளைக்குள் இது நடந்துவிட வேண்டும், அடுத்த மாதத்திற்குள் இது நடந்துவிட வேண்டும் என்று நாம் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. கடினமாக உழைக்க வேண்டும். அதற்கு தகுந்த பலனை அந்த கடவுள் நமக்கு கொடுத்து விடுவான். இன்றைக்கு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்வோம், 3 மாதங்கள் கழித்து அதற்கு எந்த பலனுமே நமக்கு கிடைக்காது. மனம் நொந்து போய்விடுவோம். ஆனால் அடுத்த ஒரு சில நாட்களில் நாம் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு நாம் எதிர்பார்க்காத ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது வாழ்க்கையின் யதார்த்தம். இதை எத்தனை பேர் உணர்ந்து இருக்கிறார்கள் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஆகவே உழைப்புக்கு தகுந்த கூலியை அந்த கடவுள் எப்பொழுது கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது நிச்சயம் நமக்கு கொடுப்பான். எந்தவித கோரிக்கையும் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், இறைவனுக்காக மட்டும் இறைவனை நினைத்து சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரமானது கிருஷ்ண பகவானுடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பு கிருஷ்ண பகவானை ஒரு முறை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். கட்டாயம் கிருஷ்ண ஜெயந்தி என்று கூற நமக்கு நடக்க வேண்டிய நல்லது தானாகவே நடக்கும். இப்ப அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமஹ. மந்திரம் இவ்வளவுதான். இதில் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது அல்லவா? இதைதான் பீஜ வார்த்தைகள் என்று சொல்லுவார்கள். பீஜ மந்திரம் என்றால் வேர்கள் என்று அர்த்தம். அதாவது ஆணி வேர் மாதிரி நீங்கள் ஒரு விதையை விதைக்கிறீர்கள். அந்த விதை முளைத்து செடியாகி மரமாகி பெரிய விருட்சமாக வளரும். அதுபோலத்தான் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் விருட்சம் போல பெரியதாக பிரகாசமாக பிரதிபலிக்கும். முடிந்தால் கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 9 மணிக்குள் இந்த மந்திரத்தை உங்களுக்கு சௌரியமான நேரத்தில் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து உச்சரியுங்கள். குறைந்தது 27 முறை உச்சரித்தால் போதும். காலையில் நேரமில்லை என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் இரவு 10 மணிக்குள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். தவறு ஒன்றும் கிடையாது. கை கால்களை அலம்பிக்கொண்டு முகத்தை கழுவிக்கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லிவிட்டு மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். நடக்கும் அதிசயத்தை கட்டாயம் நீங்களே பார்ப்பீர்கள் என்ற தகவலோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.